முன்னாள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரி பொன்.மாணிக்கவேல் வீட்டில் நடுவண் புலனாய்வுத் துறையினர் ஆய்வு நடத்தி வருகின்றனர். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் பணியாற்றிய போது கடத்தல்காரர்களுடன் கூட்டு சேர்ந்து பொன்.மாணிக்கவேல் சதியில் ஈடுபட்டதாக அதே பிரிவில் பணியாற்றி இடைநீக்கம் செய்யப்பட்ட காதர் பாஷா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் வழக்கை நடுவண் புலனாய்வு துறைக்கு மாற்றியது. இதையடுத்து கடந்த ஆண்டு வழக்கு பதிவு செய்து இவ்விவகாரம் தொடர்பாக நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை பாலவாக்கத்தில் உள்ள பொன் மாணிக்கவேலின் வீட்டில் இன்று காலை முதல் நடுவண் புலனாய்வு துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக பொன் மாணிக்கவேலிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.